விழுப்புரம் மாவட்டம் பிரசித்தி பெற்ற மேல்மலையனூர் அங்காளம்மன் கோவிலில் புரட்டாசி மாத மகாலய அமாவாசையை முன்னிட்டு அதிகாலை முதலே நடை திறக்கப்பட்டு மூலவர் மற்றும் உற்சவர் அங்காளம்மனுக்கு அபிஷேக ஆராதனை அலங்காரம் செய்யப்பட்டு பக்தர்கள் சுவாமி தரிசனத்திற்கு அனுமதிக்கப்பட்டு வந்தனர். உற்சவர் அங்காளம்மன் வைஷ்ணவி தேவி அலங்காரத்தில் பக்தர்களுக்கு அருள் பாலித்து வருகிறார். புரட்டாசி மாதத்தில் வருகிற அமாவாசை மிகவும் சிறப்பு வாய்ந்தது. அதனாலேயே இதனை மகாலய அமாவாசை என்கின்றோம். இந்நாளில் முன்னோர்களை வழிபாடு செய்து பசு, காகம் ஆகியவற்றிற்கு உணவிடுவதும் அன்னதானம் வழங்குவதும் சிறப்பு வாய்ந்ததாகும். மகாலய பட்சம் என்கின்ற முன்னோர்களுக்கு உகந்த தினங்களில் பதினைந்தாவது தினமே மகாலய அமாவாசை. இந்நாளில் முன்னோர்கள் தங்கள் சந்ததியினரை தேடி ஆன்மாவாக வருவதும் ஆசிகள் வழங்குவதும் காலங்காலமாக நம்பப்படுகிறது. இதனால் இந்நாளில் முன்னோர்களுக்காக செய்யப்படுகின்ற திதி தர்ப்பணம் போன்றவை ஒரு வருடம் செய்த திதி தர்ப்பணங்களின் பலனை அளிப்பதாக ஐதீகம். மேலும் இந்நாளில் வழிபாடு செய்வதால் தோஷம் நீங்கி சுபிட்சம் அடைவர். அவ்வாறு வழிபட இயலாதவர்கள் முன்னோர்களுக்கு முன்னோராய் விளங்கும் அன்னை அங்காள பரமேஸ்வரியை வணங்கி படையலிட்டு வழிபாடு செய்ய சகல தோஷங்களும் நிவர்த்தியாகி அஷ்ட ஐஸ்வர்யங்களும் பெறுவர். தொடர்ந்து மூன்று அமாவாசை தினங்கள் மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஊஞ்சல் உற்சவத்தை நேரில் காண வேண்டும் வரம் கிடைக்கும் என்பது பெரும்பாலான பக்தர்களால் மெய்ப்பிக்கப்பட்ட உண்மை. ஆன்மீக அன்பர்கள் அனைவரும் அங்காளம்மன் ஊஞ்சல் உற்சவத்தை கண்டு அருள் பெறுக. ஓம் சக்தி அங்காளம்மா.
ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளரா மனம் தரும், தெய்வ படிவம் தரும், நெஞ்சில் வந்து குணம் தரும், நலனையெல்லாம் தரும், அந்த வந்தவர்க்கே கணம் தரும். பூலோக பிராமி ஓம் அச்சாசித்தேன்மா, ஓம் கிராசித்தேன்மா, ஓம் நனாசித்தேன்மா, ஓம் கமச்சன்மா, ஓம் இனச்சன்மா, ஓம் சிவச்சன்மா, ஓம் இலாண்டு கோடி பெருமாள் ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி கற்பூர நீராஜன சமர்ப்பயாமி. ஓம் அரோ ஓம் சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சமரண உன் பாதத்தை நாடி வந்த அடியவர்க்கெல்லாம் கேட்ட வரமே தருவாய், கேள்விகளில் உச்சரிப்பாய், காற்றில் ஒரு கண்ணியே காரணி மாதம் மொத்த உயிர்க்கெல்லாம் பொற்களவான்.